ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான கதை தான் பார்க்க போகிறோம். என்ன கதைன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எந்த அளவுக்கு ஒற்றுமையாக இருக்கோமோ அந்த அளவுக்கு நம்மளை யாருமே எதுவுமே செய்ய முடியாது அப்படிங்கிறது தான் இந்த கதை. சரி வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஒரு பெரியவருக்கு நான்கு மகன்கள். நால்வரும் எப்போதும் சண்டை போட்டுக்கொண்டே இருப்பார்கள். அதனை கண்டு அவர் மிகவும் வருத்தம் அடைந்தார். ஒற்றுமையாக இருங்கள் என்று கூறியும் அவர்கள் முடியாது என கூறிவிட்டார்கள். ஒரு நாள் அவருக்கு உடல் நலம் சரியில்லாமல் போகவே அவர்களுக்கு பாடம் புகட்ட புத்தி சொல்ல ஒரு போட்டியை வைத்தார். நால்வரையும் ஆளுக்கொரு கொம்புகளை கொண்டு வர சொன்னார். அவர்களும் கொண்டு வந்தார்கள். தன் மூத்த மகனை அழைத்து நான்கு கொம்புகளையும் ஒன்றாக கட்ட சொன்னார். பிறகு ஒவ்வொருவரையும் அழைத்து அந்த கட்டிய கொம்புகளை உடைக்க சொன்னார். யாராலும் முடியவில்லை. பிறகு கட்டுகளை அவிழ்த்து ஒவ்வொன்றாக கொடுத்து உடைக்க சொன்னார். அனைவரும் சுலபமாக உடைத்தார்கள். ஒற்றுமையோட பலம் என்னன்னு இப்போ தெரியும்னு நினைக்கிறேன். நீங்கள் நாலு பேரும் நான்கு கொம்புகளைப் போலத்தான். ஆனால் ஒற்றுமையாக இருந்தால் யாராலும் உங்களை அசைக்க முடியாது என்று கூறினார். நான்கு மகன்களுக்கும் ஒற்றுமையின் பலம் புரிந்தது. அன்றிலிருந்து நால்வரும் சண்டையிடாமல் ஒற்றுமையாய் வாழ தொடங்கினார்கள். இதுதாங்க என்னோட கதை. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் கமெண்ட் போடுங்க.